திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஸ்வர்ணபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி எழுபத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருச்செம்பொன்பள்ளி. திருமுறை ஒன்று இருபத்தைந்தாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். செம்பனார் கோவில் இப்ப அழைக்கப்படக்கூடிய திருத்தலம். கோச்சங்க நாயனார் திருப்பணி செய்த அற்புதமான பதி. மயிலாடுதுறையிலிருந்து பொறையாறு செல்லக்கூடிய வழியிலே இருக்கக்கூடிய ஒரு ஆர்ச் வரும். அப்படியே உள்ள போனோம்னா நல்ல நந்தவனத்தோட அருமையான பதி. சுவாமி ரொம்ப தொலைவில் இருந்தே ஐயனை பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான பதி. சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் பாடல் பெற்ற திருப்பதி திருச்சிற்றம்பலம். மறுவார் குழலி மாதோர் பாகமாய், நல்ல மனம் புரிந்த கூந்தலை உடைய உமையோர் பாகனாக, திரு ஆர் செம்பொன் பள்ளி மேவிய திருநா லட்சுமி திருமகள், திருமகள் எப்போதும் நிலைத்து இருக்கக்கூடிய இந்த செம்பொன் பள்ளியில் மேவிய அருளிய இருந்து கருவார் கண்டத்து ஈசன் கழல்களை, எப்படிப்பட்ட திருவடி, நீலகண்டன், அந்த கருநீலகண்டன் விஷத்தை கண்டத்தில் வைத்த சிவபெருமானுடைய திருவடியை மறுவாதவர் மேல், மறுவாதவர்னா ஐயாவை போய் வழிபடாத, ஐயாவை நினைக்காதது, ஐயாவை பத்தியே அறியாதது, இதெல்லாம் குற்றம். மண்ணும் பாவமே, தெரியாது சாமி எனக்குன்னு சொன்னாலும் குற்றம் தானே. இந்த மண்ணில பிறந்ததுடைய ரகசியத்தை அறியாம ஏதோ சாப்பாட்டுக்கும் தூக்கத்துக்கும் ஒரு உடைக்கும் ஒரு போகத்துக்கும் வாழ்ந்துட்டு போறதுல என்ன வாழ்க்கை இருக்குன்னா அதுல எந்த அனுபவமே இல்லை. அப்ப இறைவனை நாடுதலும் பாடுதலும் பரவுதலும் சிந்தித்தலும் ஒரு ஆனந்தமாக அவரோட சேர்ந்திருக்கிறது தான் நமக்கு ஒரு சிறப்புங்கிறது தான். அந்த மண்ணும் அந்த அப்படி இல்லாத நிலையில் இருக்கிறது தான் பாவத்தை வந்து நமக்கு சேர்க்கிறது. பற்று இரண்டாவது பாடல். வாரார் கொங்கை மாதோர் பாகமாய், நல்ல உமையை ஒரு பாகமாக, சீரார் செம்பொன் பள்ளி மேவிய, நல்ல சிறப்புற்ற இந்த செம்பன் பள்ளியிலே, ஏறார் புரி புன் சடையம் ஈசனை, நல்ல அழகிய ஏர்னா அழகு, அழகு பொருந்திய புன்சடை, புரிசடை, தாழ் சடை, வீழ் சடை, ஆறு சேர் செஞ்சடை, அப்படியே நல்லா முறுக்கேறிய சடையில் உடைய சிவபெருமானை ஈசன்னா எல்லா உயிருக்கும் நன்மை செய்வார். எங்கும் நிறைந்த பொருள் தான் ஈசன். எல்லோருக்கும் நன்மை செய்பவனுக்கு சங்கரன், எங்கும் நிறைந்தவனுக்கு ஈசன் பேர். சேராதவர் மேல் சேரும் வினைகளே, அவரை சேரலைன்னா எது சேரும்னா வினை சேர்ந்துரும். திருவீழி மிழலையானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரேன்னு அப்பர் பெருமான் பண்ணார். அது ஒரு சிவபெருமானை சேரலைன்னா ஒரு நல்லவன், ஒரே ஒரு நல்லவன் தான் போதும், நூறு கெட்டவனால வரக்கூடிய பகையும் கெடுதியும் அந்த ஒரு நல்லவனால அது எல்லாம் காலியாயிடும்.
அது மாதிரி தான் இது. அது போல ஒரே நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. அதுபோல சிவபெருமான் மேல ஒரே ஒரு இதுதான், ஆனா அவர் மேல ஆசை வச்சா போதும், எத்தனை பயல்களும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் ஐயா சொல்றாரு, வர யார் சந்தொடு அகிலும் வரும் பொன்னி திரையார் செம்பொன் பள்ளி மேவிய. எப்படி வருதான் பொன்னி காவிரி, நல்ல சத்தம் அப்படியே இந்த மலை மலையிலிருந்து வருது இல்லையா, வரையார் வரைனா மலை, அதோடு சந்தம் சந்துனா நல்ல சந்தன மரமும் அகிலும் அப்படியே அடித்துக்கிட்டு வரக்கூடிய பொன்னி. திரையார் செம்பொன்பள்ளி மேவிய, அந்த கரையோரத்திலே இருக்கக்கூடிய செம்பொன்பள்ளி மேவிய நரையார் விடை ஒன்று ஊரும் நம்பனை, நம் நம்பிக்கைக்குரிய பெருமான் நல்ல வெள் விடை விட விளையில இருக்கக்கூடிய மால் விடை மீது வரக்கூடிய சிவபெருமான். உரையாதவர் மேல் ஒளியா ஊனமே, ஊனம்னா குற்றம், குற்றம் எப்படி நீங்கும்பா, நீங்காதே. எப்ப உரையாதவர்னா போற்றாதவர், இறைவனை வந்து போற்றி வழிபடாதவருக்கு ஒரு நாளும் குற்றம் நீங்காது, குற்றம் வந்துகிட்டே இருக்கும்பா. நாலாவது பாடல். மழுவாள் ஏந்தி மாதோர் பாகமாய், கையிலே மழு வைத்திருக்கிறார் ஆயுதம், அந்த பரசு ஏந்தி மாது உமையை ஒரு பாகமாக செழு ஆர் செம்பொன் பள்ளி மேவிய, நல்ல வளம் பொருந்திய செம்பொன் பள்ளி அங்கு அருளிய இருந்து எழிலார் புரிபுஞ்சடையம் இறைவனை, ரொம்ப அழகான திருச்சடை வைத்திருக்கிற சிவபெருமானை தொழுவார் தம்மேல் துயரம் இல்லையே, நல்ல பெருமானை வணங்குறவங்களுக்கு ஒரு துயரம் இல்லை. மலையான் மகளோடு உடனாய் மதில் எய்த சிலையார், நல்ல மலையான் மகள், அந்த இமவான் மகள் பர்வதவர்த்தினியோடு உமையோடு இருந்து முப்புறத்தை எரித்து, அந்த முப்புறத்தை நீ எரித்த வில்லை உடையவர், சிலைனா வில் வில்லை உடையவர். செம்பொன் பள்ளியானை, அந்த பெருமானையே செம்பொன் பள்ளியானையே இலையார் மலர் கொண்டு, நல்ல மலர் வழிபாடு பண்ணும்போது இலையும் ரொம்ப அழகா இருக்கும், அந்த கிரீன் அந்த அந்த இலையோடு சேர்ந்து சாமிக்கார வழிபாடு பண்ணும். இலையும் மலர்களும் கொண்டு எள்ளி நண்பகல் நிலையா வணங்க, எள்ளின இரவு, இரவும் பகலுமாய் இருந்து எம்பெருமானை ஏத்த நிலையா வணங்க, அதெல்லாம் நிலையா ஒரு நிலைய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க ஏகன் அப்படின்ற உணர்வோட வழிபடணும். ஏதோ ஒண்ணு எல்லாரோட சேர்ந்த எல்லாம் சிவம், எல்லாருக்கும் ஒளி குடிக்கக்கூடிய கோடி சூரன் ஒளி குடிக்கக்கூடிய சிவம் அப்படிங்கிற ஒரு தனித்துவத்தோட அதுதான் பரமு, அது எல்லாத்தையும் இயக்குதுங்கிற ஒரு சத்தியத்தை உணர்ந்து வழிபடுது. அதான் நிலையாய் வணங்க நில்லா வினைகளே, வினைகள் நிற்காது, ஓடி போயிரும். அரையார் புனலோடு அகிலும் வரு பொன்னி, நல்லா பாறை மேல மோதி அப்படியே பட்டு பட்டு அப்படி வரக்கூடிய புனல் நீர் கொண்ட அந்த அகில அகில் மரங்களை எல்லாம் எடுத்து வரக்கூடிய பொன்னி. சிறையார், சிறைனா அந்த கரைக்கு தான் சிறை, நீரை சிறை பிடிக்குது இல்லையா, அதனால கரை. அந்த கரையோரம் இருக்கக்கூடிய செம்பொன் பள்ளி மேவிய கரையார் கண்டத்து ஈசன் கழல்களை, அப்படிப்பட்ட திருவடி, நல்ல நஞ்சுண்ட கண்டன் நம்ம அப்பா அவருடைய திருவடியை நிறையால் வணங்க நில்லா வினைகளே. அப்படிப்பட்ட ஒரு நிறை நிலை, அதாவது சிவ பரத்துக்கு மேல ஒரு பரம் இல்லை, அவனுக்கு மேல ஒரு பேரின்பம் இல்லை. அதான் அந்த நிறையால், அப்படி நிலை நிறை இரண்டுமே ஒரே பொருளை குறிப்பது. பையார் அரவு ஏர் அல்குலாளுடும் உமையோடு செய்யார் செம்பொன் பள்ளி மேவிய, நல்ல வயல் சூழ்ந்த, செய்யினா வயல், வயல் சூழ்ந்து செம்பொன் பள்ளி மேவிய கையார் சூலம் ஏந்து கடவுளை, கையில திரிசூலம் எதிர்கூட கடவுள் சிவபெருமான் மெய்யால் வணங்க. அந்த உடல் மெய்யினா ரெண்டு விஷயம், ஒண்ணு உடலால் விழுந்து வணங்குதல், வலம் வருதல், கை கூப்புதல், வழிபாடு செய்தல். இன்னொன்று மெய்யினா உண்மை உணர்வு, வாய்மை, அந்த பொய்யில்லாத பெருமான் மேல அன்பு. அந்த அன்பு அந்த அதான் சொல்றார் திருவையார் பதிகத்திலையும் சொல்றார், களவுபடாத அன்போடு இது ரொம்ப ஐயார் அடைகின்ற போது. அது என்ன களவுபடாத அன்போடு அப்படின்னா அந்த அன்புல ஒரு ஒரு களங்கம் இருக்கக்கூடாது. இப்ப எனக்கு நீ இதை செய்ய, இல்லை இதை செய்யலையே, இதை செய்ய செய்தா நான் இதை செய்யறேன், அவர்கிட்ட நம்ம வியாபாரம் பேசக்கூடாது, கன்சிடரேஷன், இதை செய்தா அதை செய்யறேன் அப்படி இல்லை. இல்லை, அதான் களவுபடாத, அது பத்திரமா பசு, அப்படியே தூய்மையான கற்பு நெறியில இறைவனை வணங்குதல். அதுதான் இங்க சொல்ற மெய்யால் வணங்க மேவா வினைகளே, உங்கள் வினையே மேவுதல் இருக்காது, வராது. வானார் திங்கள் வளர் புஞ்சடை வைத்து, நல்ல திங்களும் நல்ல அந்த சடையில நிலவை வைத்து, தேனார் செம்பொன் பள்ளி மேவிய, அப்படியே எங்க பார்த்தாலும் அந்த பூக்கள் நிறைந்து தேன் வழியக்கூடிய செம்பொன் பள்ளி மேவி செம்பொன் பள்ளி மேவிய ஊனார் தலையில் பலி கொண்டு, அந்த தலையில் மண்டவோடுல ஊனும் ஒட்டிக்கிட்டு இருக்கு, அந்த பிரம்ம கபாலத்தை எடுத்துக்கிட்டு பிச்சேற்றி உழல் வாழ்க்கை ஆனான். இதே வாழ்க்கையா சுத்தி நிற்கிறார் நம்ம அப்பன். அவனுடைய திருவடி கழலே அடைந்து வாழ்மினே. அப்படிப்பட்ட, அதாவது பெருமைனா பெருமை, அப்படி ஒரு பெருமை பெருமை பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. அப்படிப்பட்ட அப்பெருமானே பிச்சேற்றி வராருன்னா நம்மளாம் எந்த மூலைக்கு? அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடியை அடைந்து வாழுங்கள். காரார் வண்ணன், அந்த கரிய நிறமுடைய திருமாலு, கனகம் அணையானும் நல்ல பொன்னிறமுடைய பிரம்மனும் தேரார் அப்படியே தேடி காண முடியாத செம்பொன்பள்ளி மேவிய பெருமானே நீரார் நிமிர் புஞ்சடை என் எம் நிமலனை நிமலன் அமலன் விமலன் மும்மலம் இல்லாத ஒரு சிவபெருமான். அதை நீரார் நிமிர் புஞ்சடை கங்கையை திருச்சடையில அது நிமிர்ந்து இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு திருநடனம் அப்பாவுடைய திருச்சடை அப்படின்னு மேல்வாங்கினி. ஓராதவர் மேல் ஒளியா ஊனமே. ஓராதார்னா நினைக்கா, ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானேன்னு சொல்ற. அவர் நினைக்காதவங்கிட்ட எப்படி தென்படும்? பல தடவை சொல்லியிருக்கேன், சூரியன் ஒளி பூமியில தெரியுது, மண்ணில் தெரியுதா தெரியல, ஆனா நீர்ல தெரியுதே. அப்ப தன்மை நிலத்தின் தன்மையை ஒத்து தெரிவது போல உயிரின் தன்மையிலே மாறுபாடுதான் இருக்கே தவிர இறைவன் ஒரு எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் அனுகிரகம் பண்றார். ஓராதார்னா வணங்காதவங்க நினைக்காதவங்களுக்கு அந்த ஊனம் வந்து குற்றம் நீங்காது. மாசு ஆர் உடம்பர் மண்டை. இந்த இறைவனை வணங்க இன்னைக்கு ஒரு கேள்வி அருமையா கேட்டாங்க இந்த ஏகன்ற குரூப்ல. இறைவன் வந்து அவர் மேல பக்தி இல்லாத செய்யக்கூடிய பூசைகளும் தியானங்களும் எல்லாமே வந்து திருவடி பேர் கொடுக்காதுன்றது நெஞ்சோடு தூதுலவுடைய இலக்கணம். அது எழுதின போது அவங்க கேட்டாங்க, அதுக்கு என்னன்னா, அப்ப நம்ம இறைவன்கிட்ட அன்பு இருக்கோங்கிறது நமக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு. நம்ம இறைவனிடத்துல அன்பா இருக்கோம், அது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உண்மையிலேயே இதுக்கு அருமையான கேள்வி என்ன பதில்னா, நம்ம மகிழ்ச்சியா இருக்கும்போது நம்ம இறைவனை ரொம்ப ஆனந்தமா கும்பிடுறோம்னா அது வந்து அல்ல. ஏன்னா நம்முடைய மகிழ்ச்சி உலகியல் மயக்கத்துல இருக்கும்போது இதெல்லாம் நம்ம கொடுத்தானேன்னு ஒரு நன்றி கலந்த மயக்கத்துல இருக்குது. எப்ப கஷ்டம் வந்து நையும் போது அப்பா மேல அந்த ஆனந்தமான ஒரு கண்ணீர், ஆனந்தமான ஒரு ஒரு நிலை, இதெல்லாம் என்னென்ன பண்ண போகுது, எல்லாமே அவன் பார்த்துக்குவான் அப்படின்ற ஒரு உறுதுணையில மனம் தெளிவா தைரியமா ஒரு நடுக்கமில்லாத ஒரு நிலை இருக்குன்னு சொன்னா அப்ப நம்ம சிவத்தை பட்டிட்டோம்னு ஆனந்தமா இருக்கலாம். எதுனா வந்தாலும் பார்த்துக்கலாம். இப்ப நாயன்மார் வரலாறுலாம் பாருங்க, நல்லா உற்று பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளவு தொண்டை கிட்ட கத்தி வந்து நிக்குது, கொஞ்சம் கூட பயப்படலையே, ஐயோன்னு அழுகலையே, எனக்கு இப்படி ஆகி போச்சே, என்ன நான் என்ன வச்சு விளக்கத்திலேயேன்னு ஒன்னும் அடுத்த செகண்டே அடுத்த மூமெண்ட்ல போறாங்க பாருங்க. அப்ப எவ்வளவு மன திடத்தை இறைவன் மேல வச்சதுனால அவங்க கிடைச்சிருக்கு. துன்பப்படும் போது தாங்க நம்முடைய உண்மை தெரியுங்க. துக்கத்துலதான் நம்முடைய மனசாட்சியும் நம்முடைய அறிவும் எத்தன்மை எது, நாம என்ன தன்மையில இருக்கோங்கிறது எப்ப தெரியும்னு சொன்னா, அந்த உலகியலினுடைய துன்பம் நம்ம வருத்தப்படக்கூடிய நிலையில இருக்குமே சொன்னா நாம் தெளிவடையல.
எது வந்தாலும் ஒரு பாறை போல அருணாச்சலம் அசலம் ஆடாத நிலையில எப்ப மனம் பெறுதோ அப்ப நம்ம கூட கூட மலை அப்படி நிற்கிறார், மலையா நிற்கிறாரு. மனம் அப்படி மலை மலை போல ஆயிடுச்சு. அப்ப தெரிஞ்சுக்கலாம் நமக்கு. அதுதான் ரொம்ப அருமையான ஒரு கேள்வி அம்மா கேட்டாங்க இன்னைக்கு. அப்படிப்பட்ட பெருமான் மாசா உடம்பர் உடம்பு குளிக்க மாட்டாங்க, அதனால சமணர்கள் அப்படி இருப்பாங்க. மண்டை தேரரும் மொட்டை அடிச்சுக்கிட்டு பௌத்தர்களும் பேசா வண்ணம் பேசி திரியவே, பேசத்தகாத வார்த்தையெல்லாம் பேசுறது. ஏன்னா இவனுக்கு வந்து தத்துவ ரீதியா போராடி ஜெயிக்க முடியல, உடனே அந்த தெய்வத்தை வந்து நாம நம்ம வழிபடுற பெருமான குறைச்சி பேசுறது. அது இந்துக்கள் பேரை வச்சுக்கிட்டே பேசுறது, அது அடுத்த கொடுமை. ஏன்னு சொன்னா இந்துக்களே அவங்களுக்குள்ள சண்டை போட்டு விட்டுட்டு அப்படியே ஜாலியா போயிடுது. இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், இல்லைன்னா நம்மளை ஏமாத்திடுவானுங்க. அதான் பேசா வண்ணம் பேசி திரியவே தேசு ஆர் செம்பொன் பள்ளி மேவிய, தேசுனா ஒளி, தேசனே தேனாரமுதே, தேசனேன்னு அப்படியே ஒளி பொருந்திய செம்பொன் பெருமான் செம்பொன் பள்ளி மேவிய ஈசா என்ன நில்லா இடர்களே. அப்படி நிக்க கூட செய்யாதுப்பா உங்களுக்கு இடர்கள், தடைகள், துன்பம், குற்றம் எதுவும். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. நரவார் புகழிஞான சம்பந்தன், நரவுனா தேனு, அப்படியே மலர்களா சோலைகள் சூழ்ந்த சீர்காழி பதியில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன். செருவார் செம்பொன் பள்ளி மேயானை. இப்ப செருவுன்னு சொல்றாங்க தெலுங்குல, செருவுனா என்னென்ன வயல். பாருங்க இந்த ரூட் வேர்டு செரு ஆர், செருனா வயல். செருவார் செம்பொன் பள்ளி மேயானை, நல்ல வயல் சூழ்ந்த இந்த செம்பொன்பள்ளி பெருமானை பெருமாறு இசையால் பாடல் இவை பத்தும். அவனுடைய அன்பை பெறுமாறு. என்ன அழகாப்பா சம்பந்த பெருமான்னா சம்பந்த பெருமான் சொல் சொல் இசை பாடல் இவை பத்தும் உருமா சொல்ல ஓங்கி வாழ்வரே, ஓங்கி வாழ்வரே. எல்லாம் புகழ், செல்வம், இன்பமு, பெருமான ஆனந்தம் எல்லாத்துலயுமே எது குறைவும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்றாரு. அது என்ன உருமா சொல்ல, அது என்னன்னா அந்த உள்ளத்திலே உரு செய்தல், அந்த உரு உரு செய்தல், அதை தொடர்ந்து தியானிக்கிறது. தொடர்ந்து இடைவிடாத பெருமானுடைய ஐந்தெழுத்த மனசுல சொல்வதும், அவர் இடைவிடாத ஆனந்தத்துல அந்த பெருமான் மேலேயே அப்படியே எண்ணமாவே இருக்கணும். இப்படி ஒரு நிலைக்கு ஒரு ஆன்மா வந்துடுச்சுன்னு சொன்னா அது ஓங்கி இறைவனுடைய சிவனுடைய திருவடிக்கே சென்று அப்படிப்பட்ட ஓங்குதல் செய்து திருவடி கீழ் வாழும். சிவாய நம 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 சிவாய.